இப்போ நம்ம காட்ட போகிற கடை வந்து ரகசிய கடை. இந்த கடை எங்கே இருக்குன்றதை நான் வீடியோவில் சொல்ல போகிறது கிடையாதுங்க. இந்த கடையில் வந்து மிக காஸ்ட்லியான வாட்செலாம் வந்து காட்ட போகிறோம். 1 கோடி ரூபா வாட்ச்சு, 40 லட்சம், 50 லட்சம் இந்த மாதிரியான வாட்ச்லாம் வந்து இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். இந்த கடையில் தான் வந்து ஹீரோ, தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய ஹீரோக்கள்லாம் வந்து இங்கே தான் வந்து வாட்ச் வாங்குறாங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த வாட்ச், இந்த வீடியோவில் காட்ட போகிற வாட்ச்லாம் நீங்கள் வந்து கவனமாக முக்கியமாக வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வாட்சை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதுல எந்த வாட்சோட பேர் அதிகமாக வருதோ, எந்த கம்பெனியோட பேர் அதிகமாக வருதோ, அதுலேருந்து ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம வாட்ச் வந்து ஃப்ரீயாக கிஃப்ட் கொடுக்க போகிறோம். பாருங்கள், 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா உள்ள வாட்சை கூட நீங்கள் ஃப்ரீயாக வாங்க சான்ஸ் இருக்குது. அதுக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஹலோ, Brain mask பக்கத்திலிருந்து நான் உங்கள் ரஹ்மான். நம்ம இப்ராஹிம் பாயோட கடைக்கு வந்திருக்கோம்.
எஸ்.
இந்த கடை எங்கே இருக்குன்னு தயவு செஞ்சு யாரும் கேட்காதீங்க. ஏன்னா இது ஒரு ரகசிய ஸ்பாட்டு.
ஆமாம், ரகசியம்.
அண்டர்வேர்ல்டு மார்க்கெட் இல்லை, இது under ground market.
ஆமாம், Under ground market.
கடை எங்கே இருக்குன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன்னா வந்து ஏகப்பட்ட ரிஸ்க் இருக்குது. ஒன்லி ஃபார் ஆன்லைனில் வாங்கலாம். அப்படி நீங்கள் கடைக்கு வரணும்னா அந்த கான்டாக்ட் நம்பர் கொடுத்தோன்னா அவங்க பர்சனல் ஐடியில் உங்களோட கடையோட லொக்கேஷன் அனுப்புவோம், வந்து பார்த்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். Yes
இப்போ நம்ம காட்ட போகிற வாட்ச் எல்லாமே வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் ட்ரெண்டிங்கில் இருக்க எல்லா ஹீரோஸும் வந்து இங்கே வந்து வாட்ச் வாங்கியிருக்காங்க. இது நானே வந்து பார்த்துருக்கேன். ஓகேங்களா? ஆனால் அது வெளியே சொல்லக்கூடாது யாரெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு. ஒரிஜினல் வாட்சும் காட்ட போகிறோம், மாஸ்டர் காப்பியும் காட்ட போகிறோம். அப்படி தானே?
yes, master copy காமிக்க வரோம்.
இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள்.
So
உங்களோட பிடிச்ச வாட்சுகள் நிறைய வாட்சுகள் இந்த வீடியோவில் வரலாம். ஓகேங்களா?
yes, of course, yes. So ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரிஜினல் வாட்சஸ் காமிச்சிடுறேன், சரிங்களா?
போகலாமா பாய்? சரி, ஓகே.
ஸோ ஒரிஜினல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா பேர் என்கிட்ட வந்து இவ்வளோ பட்ஜெட் கொடுத்தாங்க நான் ஒரிஜினல் வாங்கிடுவேன்னு கமெண்ட் பண்ணுறாங்க.
ம்,
ஸோ அதனால் உங்களுக்காக ஒரிஜினலே ரொம்ப அஃபோர்டபுளாக வந்து கொண்டு வந்திருக்கோம். 100% ஒரிஜினல் வாட்ச். நீங்கள் எந்த ஷோரூம் வேணால் போய் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம்.
சரி, ஓகே, காட்டுங்க.
ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபாசில். ஸோ ஃபாசிலில் வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் வாட்ச் கொண்டு வந்திருக்கோம். ஓகேவா? ஸோ கேட்லாக் கீட்லாக் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ஒரிஜினலா பாய்?
100% original automatic watch, full automatic.
automatic, battery போட தேவையில்ல.
இங்கே பாருங்கள். So 100% original automatic Fossil watch. So இது வாங்க போனால் இன்றைக்கி 38,000 ரூபா வருது.
சரி,
நம்மக்கிட்ட வெறும் 15,000 ரூபாய்க்கு தரோம்.
ஒரிஜினலே பாதியில் கொடுக்குறீங்களா?
ஒரிஜினல் 100% ஒரிஜினல். காப்பி அப்படின்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வாட்ச் ஃப்ரீயாக கொடுத்துட்றேன்.
ஓகே, சரி.
சரிங்களா?
ஒரிஜினல்ன்றீங்க, வேலை பாதியில் கொடுக்குறீங்க, எப்படி பாய்?
இது வந்து ஸ்டோர் ஆர்டிக்கல் அங்கேருந்து வெளியே ஏற்றுவாங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு ஒரு 100 வாட்ச் வெளியே வந்துடும் நம்மளுக்கு.
இது உண்மையாகவே ஒரிஜினல் வாட்ச்சு
ஆமாம், 100% ஒரிஜினல். ஒரிஜினல் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு வாட்ச் ஃப்ரீ.
ஃப்ரீயாகவே தரீங்க. ரைட், ஓகே.
ஆமாம், இந்த வாட்சோட சேர்த்து இந்த வாட்சும் ஃப்ரீயாக கொடுத்துட்றேன்.
சரி, ஓகே. இதுக்கு சரி
சரிங்களா? ஆமாம், காப்பின்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா. ஸோ 100% ஒரிஜினல்னா ஒரிஜினல், காப்பினா காப்பி நம்ம சொல்லி தான் வந்து சேல்ஸ் பண்ணுறோம்.
சரி, ஓகே, சரி, ஓகே.
அண்ட் அதே மாதிரி சீகோ, நிறைய பேர் வந்து இப்போ சீகோ ப்ரிஃபர் பண்ணுறாங்க. சீகோவில் வந்து ஆட்டோமேட்டிக் வாட்சஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
சரி,
நான் காமிக்கிறேன், இங்கே பாருங்கள். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான சீகோ ஆட்டோமேட்டிக். ஓகேவா? ஸோ ஸ்போர்ட்ஸ் 5.
தக தக தகன்னு மின்னுதே பாய்.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும் ஆக்சுவலாக.
ஆ,
ஸோ நல்லா பெரிய சைஸ் ஸ்ட்ராப் வந்துடுது. பெரிய கை உள்ளவங்களும் யூஸ் பண்ணலாம்.
ம் போடலாம்.
அண்ட் பின்னாடி பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் உங்களுக்கு ரொம்ப விசிபிளாக தெரியும்.
ம்
ஓகேவா? ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அண்ட் 100% ஒரிஜினல் சீகோ. ஓகேவா?
சரி.
பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ம்
இது நீங்கள் வாங்க போனீங்கன்னா 50,000 ரூபா வருது.
சரி.
நம்மக்கிட்ட 20,000 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறோம்.
20,000 ரூபா.
ஆமாம், 20,000 ரூபா வருது நம்மக்கிட்ட.
ஓகே ஓகே.
சரிங்களா? அடுத்தது போகணுமா? ஸோ அடுத்தது வந்து ஹியூகோ பாஸ்.
ம் யூகோ பாஸ்.
ஹியூகோ pass வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு நிறைய பேர்கிட்ட. ஓகேவா? ஸோ நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுறவங்களாம் ப்ரோ ஹியூகோ பாஸ்ல இருக்கா, ஹெச்பியில் இருக்கா, ஹெச்பியில் இருக்கான்னு கேட்குறீங்க.
ம் ம்
ஸோ ஹியூகோ பாஸ் உங்களுக்காக ஒரு மாடல் இறக்கி வச்சிருக்கேன் நான். ஓகே, ஸோ அப்படி இல்லைங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து இந்த மாடல் பேர் வந்து ஹியூகோ பாஸ் டேப்பர்.
ம் டேப்பர்.
ஆமாம்.
பா.
ஸோ ஹியூகோ பாஸ் டேப்பர், இது குவாட்ஸ் மூமெண்ட்டு. இன்னைக்கு வாங்க போனால் 38,000 ரூபா வருது.
சரி.
ஆமாம், 38,000 வருது. நம்ம 15,000 ரூபா கொடுத்துடலாம்.
15,000 ரூபாய்க்கு தரீங்க.
வெறும் 15,000 கொடுத்துடலாம். 100% ஒரிஜினல் ஹியூகோ பாஸ். ஓகேவா? நீங்கள் வந்து காப்பின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வாட்ச் காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துட்றேன்.
என்ன பாய் இவ்வளோ அழகாக இருக்குது, அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாம் பாய், அவ்வளோ அழகாக இருக்கு பாய் இந்த வாட்ச்.
ஆமாம் ஆமாம், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து போட்டால் ஒரிஜினல் தான்ப்பா போடுவேன், காப்பிலாம் நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நல்ல ஆஃபரில் வந்து நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம்.
ஓகே. ஆ ம்
அண்ட் 100% ஒரிஜினல்.
ஓகே.
ஒரிஜினல்னா நம்ம ஒரிஜினல் சொல்லி தான் கொடுக்குறோம்.
சரி, ஓகே பாய், இதை வச்சுருங்க.
சரிங்களா? அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு மெசராட்டியில் இருக்குது.
மசாலா டீயா?
மசாலா டீ இல்லைங்க, மெசராட்டி.
ஆ, மசாலா டீ.
ஆமாம், மெசராட்டியில் வந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக் வாட்ச், ரொம்ப ட்ரெண்டியான வாட்ச் இன்னைக்கு.
என்ன பாய் பாய் இதெல்லாம் வாட்சா பாய்?
ஆமாம், ரொம்ப பயங்கரமாக இருக்கும்.
சே.
ஆக்சுவலாக அதோட லெதர் ஸ்ட்ராப்பே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும் மெசராட்டியில்.
ஓகே.
ஓகேவா? ஸோ வந்து அண்ட் பின்னாடி மூவ்மெண்ட் எல்லாமே விசிபிள்.
ம்
அண்டு பார்த்தீங்கன்னா மெசராட்டியோட சிம்பிள் லோகோ வந்து போட்டு பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ம்
இன்றைக்கி வாங்க போனீங்கன்னா 42,000 வருது இது.
பாய் தொட்டு பார்த்துக்கிறேன் பாய் கொஞ்சம்.
ஆமாம், பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
சே, ஏய் என்னம்மா அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, வேறு லெவலில் இருக்கு.
ஆமாம், சூப்பராக இருக்கும். ஃபுல் ஆட்டோமேட்டிக் வாட்ச் இது.
சூப்பர்.
ஸோ உள்ள ஸ்கெலிட்டன் மாடல் எல்லாமே வந்து உள்ள தெரியும்.
ஆ
அண்ட் இது வாங்க போனால் 42,000 வருது.
ஆ
நம்ம டிடபிள்யூஐ வாட்சஸில் we are giving for 20,000 rupees.
ம் With card, note book எல்லாம் வருது கூட.
எல்லாமே வந்துடுது. 20,000 வரும்.
20,000 ரூபா.
ஆமாம், 20,000 வரும். 100% ஒரிஜினல், காப்பி கிடையாது, காப்பி கிடையாது.
சரி, ஓகே Okay okay Okay.
ஓகேவா? So no copy.
அடுத்த வாட்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு ஆஃபரு.
So ஒரு ஆஃபர். ஓகே.
நீங்கள் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து ஒரு வாட்சை வந்து கிஃப்டாக கொடுக்குன்னு சொன்னீங்க.
ம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நான் என்னோடய சப்ஸ்கிரைபர் நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற வாட்செல்லாம் கவனமாக பாருங்கள். இதில் உங்களுக்கு பிடிச்ச வாட்ச், எந்த வாட்ச் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த காமிச்ச வாட்சில் அந்த வாட்சோட நேமை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதிகமாக எந்த கம்பெனியோட வாட்ச் வந்து அதிக கமெண்ட் வருதோ, இப்போ உதாரணத்துக்கு ரோலக்ஸ் இருக்குது, மெசராட்டி இருக்குது, ரேடோ இருக்குது. ஓ, அந்த மாதிரி இப்போ ரேடோ வந்துச்சு, இப்போ நிறைய பேர் ரேடோ கமெண்ட் பண்ணுறாங்கன்னா அதுலேருந்து ஒரு ஆளுக்கு வந்து நம்ம கொடுப்போம்.
ரேடோ போகிறோம்னா அதில் ஒரு லிஸ்ட்டு எடுத்து நம்ம ஒரு ஆளுக்கு ரேண்டமாக வந்து ஒரு வாட்ச் வந்து ஆமாம்
அடுத்த வீடியோவில் அந்த ஆளை தேர்ந்தெடுத்து அவங்கள கடைக்கு வர வச்சு நம்ம வீடியோவில் கொடுத்து இது பண்ணிடுவோம்.
வீடியோவில் கொடுத்துடலாம்.
ஸோ அதனால் பார்க்குற எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நம்ம அடுத்த வாட்சுக்கு போயிடுவோமா?
கண்டிப்பாக. எஸ். அண்ட் அடுத்த வாட்ச் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா லாஞ்சினஸ்.
என்ன பாய் பேரே புதுசாக என்னது?
ஸோ லாஞ்சினஸ். இது ரொம்ப ஃபேமஸான very old company.
okay Okay.
And இது வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபர்பிஷ்ட், அதாவது காப்பி கிடையாது.
ரீஃபர்பைஸ்ட். ஓகே. ஆ சரி, அந்த மொபைலில் கேள்விப்பட்டிருக்கோம் ரிஃபர்பைஸ்டு.
ஸோ வந்து ஒரிஜினலில் ரீஃபர்பிஷ்ட் இது. ஆமாம், ரீஃபர்பிஷ்ட் மொபைல் மாதிரி ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மதர் ஆஃப் பேர்ல்.
ஓகே சார், ரொம்ப ப்ரீமியமாக இருக்குல்ல?
ஓகேவா? ஆமாம், ரொம்ப premium and mother of pearl dial ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ம் ம்
லீ கிராண்ட் கிளாசிக் மாடல் லாஞ்சினஸில்.
சரி.
இது நீங்கள் வாங்க போனீங்கன்னா உங்களுக்கு 1,10,000 வருது.
ம்.
நம்ம கொடுக்குற ப்ரைஸு 30,000 கொடுக்குறோம்.
30,000 ரூபாய் கொடுக்குறீங்க.
30,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சூப்பர் பாய்.
ஸோ வந்து வேறு லெவலில் இருக்கும் போடுறதுக்கு. ஸோ உங்களோட ஏஜ்டு பர்சன் யாரோ இருக்கீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்குலாம் வாங்கலாம். அண்ட் ரொம்ப இப்போ இந்த பொலிட்டிக்கலில் இருக்கிறவங்க நிறைய பேர் வாங்குவாங்க. இது கையில் ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்லிம். நீங்கள் பார்க்கும் போது தெரியும். ஆமாம், ஸோ நீங்கள் பார்க்கும் போது தெரியும், very slim and very unique.
யூனிக்கான ஒரு வாட்ச் இல்லை? ம். சூப்பராக இருக்கே பாய்.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
தக
அண்ட் வந்து இதுக்கெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா வாட்சஸ்க்கெலாம் நம்ம வந்து 1 இயர் மிஷின் வாரண்டி கொடுத்துட்றோம்.
1 இயர் கொடுக்குறீங்க.
ஆமாம், ஒரு வருஷம் மிஷின் வாரண்டி வந்துடுது.
சரி.
ஸோ வந்து கலர் ஃபேடிங் வாரண்டிலாம் உங்களுக்கு 5 இயர்ஸ் கொடுத்துருவோம்.
5 இயர்ஸ் கொடுத்து.
அடுத்தது வந்து உங்களுக்கு நான் காமிக்க போகிறது குஷி.
குஷி.
ஆமாம், ஸோ குஷி பை, அது இது குஷி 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 குச்சி கேங் குச்சி கேங் குச்சி கேங்.
விஜய் படம். அது வேறையா? குச்சி குச்சி குச்சி. ஆ ஓகே, குச்சி வாட்ச்சு.
ஆமாம், ஸோ குச்சி வாட்ச்சு.
ஆ ஓகே.
ஸோ இது வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ஃபேஷன் பிராண்டு. ஸோ அதில் வந்து தி ஸ்லிம்மஸ்ட் மாடல், ஓகேவா?
என்னையா? ம்
Very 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 slimmest model. Just வந்து இது பார்த்தீங்கன்னா வெறும் 3 mm தான் இருக்கும், ஓகேவா?
ம்
அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்லிம்மான மாடல்.
ம்
கையில் போட்டிருக்கிறதே தெரியாது. தக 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 தகன்னு மின்னிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு வெயிட்லெஸ். மிஞ்சி போனால் அதிகபட்சம் ஒரு 8 9 9 கிராம் தான் இருக்கும் இதோட வெயிட்டு. பாருங்களேன், ஃபீல் பண்ணி பாருங்கள். ஆமாம், கையில் போடுறதே தெரியாது. அந்த அளவுக்கு வெரி ஸ்லிம் வாட்ச்.
ரொம்ப ஸ்லிம் பாருங்களேன், எவ்வளோ ஸ்லிம் பாருங்களேன்.
ஆமாம், ஸ்லிம்மாக இருக்கும். ஸ்ட்ராப் எல்லாமே ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கும்.
ஓகே.
இன்றைக்கி இது நீங்கள் வாங்க போனீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து ஸோ 95,000 வருது.
சரி, நீங்கள் கொடுக்குறது?
நீங்கள் அஜியோவில், மின்த்ராவில் எல்லாத்துலேயும் வாங்கலாம்.
சரி,
கரண்ட் ஸ்டாக்கு. ஸோ இது வந்து நம்மளுடைய டிடபிள்யூஐ வாட்சஸில் we are giving for 30,000.
30,000 ரூபாய் கொடுக்குறீங்க.
30,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சூப்பர்.
90,000 ரூபா வாட்ச் 30,000 ரூபாய்க்கு தரோம்.
30,000 ரூபாய்க்கு தரீங்க.
எஸ்.
ஓகே
ஸோ இந்த மாதிரியான பிராண்டட் வாட்சஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஈவன் தோ டிசாட்டு, சீகோ, ஓகேவா, மசராட்டி, ஹியூகோ பாஸு, ஃபாசிலு, ஸோ அதெல்லாம் வந்து ஒரிஜினல்ஸ் வச்சுருக்கோம்.
ஓகே.
அண்ட் இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு மாஸ்டர் பீஸ் போகிறேன்.
சரி,
இந்த பாருங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற வாட்ச் வந்து ஆடிமா பிகே.
என்னமோ பேர் வரலப்பா.
ஆமாம், ஆடிமா பிகே, ஆடிமார்ஸ் பிஜ்வட்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. So Audemars Piguet.
RD mass speaker.
Okay, so AP watch.
பாக்ஸை பார்க்கும்போது பயமாக இருக்கே பாய்.
ஆமாம், பாக்ஸே வந்து ரொம்ப ரொம்ப பயங்கர ப்ரீமியமாக இருக்கும். ஓகேவா? ஸோ வேற லெவலில் இருக்கும் பாக்ஸ் பார்க்குறதுக்கு. ஸோ பாக்ஸ் உள்ள இருக்கிற பீஸும் வேற லெவலில் தான் இருக்கும். இங்கே பாருங்க.
எங்கே காட்டுங்க, எனக்கு காட்டுங்க. ஏய், இன்னிங்க இது கண்ணங்கரேன்னு இருக்கு வாட்சு.
ஸோ வந்து கண்ணங்கரேன்னு இருக்கிற. ஸோ வந்து இது வந்து பர்பச்சுவல் கேலண்டர். ராயல் ஓக்கில் வந்து ஏபியில் வந்து perpetual calendar. So chronograph watch.
bye வேற லெவல் பாய். வாட்ச் கொஞ்சம் தொட்டு பார்க்குறேன் பாய், வேற லெவலில் இருக்கு.
பாருங்க பாய், என்ன பாய்,
சே என்ன பாய், பிளாக் டைமண்ட் மாதிரில பாய் இருக்கு.
எஸ், இது வந்து ஒரு பிளாக் எடிஷன் வாட்ச், சரிங்களா?
சரி.
ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், கையில் போடுறதுக்கு ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும், ஓகேவா?
ஓகே.
அண்ட் இது வந்து 10 தலை பார்த்தீங்களா சிம்பு?
ஆமாம்.
ஸோ அதில் வந்து நம்ம அட்மேன் போட்டிருப்பார் இது. ஸோ ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும், ஓகேவா?
ம். சரி, ஓகே.
ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம ரோலக்ஸ்.
ரோலக்ஸ் ஓப்பன் பண்ணிடுங்க.
ஸோ ரோலக்ஸ் வந்து இது வந்து எல்லாமே master piece, master copy.
okay.
So copy, master copy, இந்த சூப்பர் க்ளோன்னு சொல்லுவாங்க இது.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து சூப்பர் க்ளோனா சூப்பர் க்ளோன் சொல்லி தான் நம்ம விற்கிறோம்.
சரி, ஓகே.
ஒரிஜினல்னு சொல்லி யாரும் நம்ம வந்து விற்கிறது கிடையாது.
ஓகே.
ஒரிஜினல்னா ஒரிஜினல், காப்பினா காப்பி, நம்ம இன்ஃபார்ம் பண்ணி தான் எல்லாருக்குமே கொடுக்குறோம்.
சரி.
ஸோ அதனால் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, நீ வந்து ஃப்ராடு, இவ்வளோ விலைக்கு விற்கிற, இது வந்து காப்பி தானே அப்படின்னா நீ சொல்லாமல் விற்க. நம்ம எந்த வீடியோலையுமே சொல்லாமல் இருந்ததே இல்லை. எல்லாமே காப்பினா காப்பி வாட்சஸ், மாஸ்டர் காப்பி நம்ம சொல்லி தான் விற்கிறோம்.
சரி.
ஸோ ஒரிஜினலுக்கு ஒரிஜினல். ஓகே, ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது master copy Rolex. So box பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹையஸ்ட் குவாலிட்டியில் ப்ரீமியம் பாக்ஸ் வருது, ஓகேவா? ஸோ உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓப்பன் பண்ணுங்க.
ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ரோலெக்ஸில் வந்து ஸ்கை டுவெல்லர், ஓகேவா?
எனக்கு காட்டுப்பா.
ஸ்கை டுவெல்லர் ரொம்ப ரொம்ப ப்ரீமியமான வாட்ச்சு.
சரி.
இங்கே பாருங்கள், Rolex Sky Dweller, very high premium. So வந்து இது வந்து ஒரு வருஷம் மிஷின் வாரண்டி வந்துடும். அண்ட் வந்து 5 இயர்ஸ் கலர் கேரண்டி உங்களுக்கு வந்துடும், ஓகேவா?
ஓகே.
ஸோ எல்லாமே வந்து ஐஜிபி கோட்டிங்கோட இருக்கிறது. So very very highest quality.
okay.
நீங்கள் மற்ற கடையில் பார்க்குற மாதிரி லோவஸ்ட் குவாலிட்டி கிடையாது. நான் 5000 ரூபாய்க்கு தரேன், நான் வந்து 8000 ரூபாய்க்கு தரேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விற்கிறாங்க. ஏன் 2000 ரூபாய்க்கு கூட தருவாங்க, ஏன் 700 ரூபாய்க்கு கூட அந்த வாட்சை கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து குவாலிட்டி வைஸ் எல்லாமே மாறும். நம்ம பண்ணுறது கையில் போட்டால் ஒரு 5 வருஷம் சாலிடாக சூப்பராக இருக்கும், புதுசு மாதிரி அப்படியே தக தகன்னு மின்னணும்னா ஸோ மாஸ்டர் பீஸ். எனக்கு 8000 ரூபாய்க்கு இதே வாட்ச் நான் 8000 ரூபாய்க்கு நான் வாங்குறேன் அப்படின்னா வந்து தயவு செய்து அது வேற இது வேற. இது நிறையா ஃபேக்ட்ரிஸ்லேருந்து வருது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து எல்லாமே மாறும். ஸோ அதுக்கேற்ற குவாலிட்டி தான் அதில் இருக்கும். ஐஜிபி கோட்டிங்லாம் இருக்காது. ஸோ இந்த குவாலிட்டி நம்ம குவாலிட்டி நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்கும், சரிங்களா? ஸோ வந்து இதோட ப்ரைஸ் நம்ம கோட் பண்ணுறது இந்த ப்ரீமியம் பாக்ஸோட உங்களுக்கு ஸ்கை டுவெல்லர் வாட்ச் வந்து நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் 29,000 கோட் பண்ணுறோம், ஓகேவா?
ரைஸ்.
29,000 வரும். The highest master piece, ஓகேவா?
எனக்கு கொஞ்சம் காட்டுங்க.
ஆமாம், பாருங்க பாருங்க பாருங்க.
மக்களுக்கு மட்டும் காட்டுறீங்க, நல்லா இருக்கு பாய்.
ஆமாம், ஸோ எல்லாமே ஒர்க்கிங் ஆக்சுவலாக இது. ஸோ வந்து உள்ளே இருக்கிற இந்த ஸ்கை டுவெல்லரில் ஸோ உள்ளே இருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து வேலை செய்யும், ஓகேவா?
ஓகே. சரி, ஓகே.
ஸோ அதுதான் விஷயம். அண்ட் இதுலேயே நிறையா குவாலிட்டிஸ் வருது. நம்ம வந்து ஒன்லி ஹை குவாலிட்டி மட்டும் தான் மெயின்டைன் பண்ணுறோம்.
ஓகே பாய்.
ஆமாம்.
இது உள்ள வச்சுருங்க.
அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரேடோவில் வந்து ஒரு சூப்பராக நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ரேடோவில் ட்ரூ ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல் இருக்குது.
True square.
True square ஒரு ஆட்டோமேட்டிக் வாட்ச்சு.
ஓகே.
ஸோ வந்து அது நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தனால ஸோ அந்த வாட்ச் வந்து நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பீஸ் தான்.
வாவ்.
ஸோ ஃபுல்லி ஆட்டோமேட்டிக், ஓகேவா? ஸோ எல்லாமே ஆட்டோமேட்டிக். இது மாஸ்டர் பீஸ்.
ஓகே, நல்லா நீட்டாக சூப்பராக இருக்கும். ஃபுல்லு வந்து ஒரிஜினல் சஃபயர் கிறிஸ்டல் கிளாஸ் வந்துடுது. அண்ட் வந்து ஃபுல்லாக செராமிக் இது. இது வந்து 5 வருஷம் கேரண்டி பை.
ம்
ஸோ வந்து எந்த ஒரு கலர் ஃபேடிங்கும் எதுவுமே இருக்காது. ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும்.
ஓகே,
கையில் போட்டுக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இதில் white colour and Black colour ரெண்டு வருது. ஸோ உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆர்எல்ஸ் நம்பிக்கை இல்லை, ஏமாத்திடுவீங்க காசு போட்டு. நாங்கள் நிறைய பேர் ஏமாந்துட்டோம் எனக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க.
சரி சரி,
நாங்கள் இப்போ தான் அந்த காசு போட்டேன், 15,000 ரூபா போட்டேன், நான் ஏமாந்துட்டேன், 20,000 ரூபா போட்டேன், என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. தயவு செய்து இப்போ நான் காமிக்கிற வாட்சையே வந்து நிறைய பேர் வந்து ஆன்லைனில் 2,000 ரூபா இருக்குது, 3,000 ரூபா இருக்குது, 10,000 ரூபா இருக்குது அப்படின்னு நம்பி காசு போட்டுறாங்க, ஏமாந்து போயிடுறாங்க. ஸோ தயவு செய்து ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா ஒரு வீடியோ கால் பண்ணி அதை பாருங்க. ஓகேவா? வீடியோ கால் பண்ணி நீ இல்லை நாங்கள் காமிக்க மாட்டோம் வீடியோ காலில் சொல்கிறான்னா அவன்கிட்ட ப்ராடக்ட் கிடையாது. ஓகேவா?
ஏமாத்திடுவாங்க.
ஏமாத்திடுவாங்க. உங்கள் அட்லீஸ்ட் வந்து என்கிட்ட நீங்கள் வாங்கலனாலுமே நீங்கள் வெளியே ஆன்லைனில் வாங்குறீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணி ஒரு வீடியோ காலில் அந்த ப்ராடக்ட் எனக்கு காமின்னு சொல்லி கேட்டு அதுக்கப்புறம் அவன் கையில் வச்சு காமிக்கிறான் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கலாம்.
ஓகே, இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததெல்லாம் ட்ரைலர் தான்.
ஓகேவா?
இனிமேல் தான் மெயின் பிக்சரை ஓப்பன் பண்ண போகிறோம்.
எஸ், இன்னும் நிறையா ப்ரீமியம் வாட்சஸ் நம்ம பார்க்க போகிறோம்.
ஓப்பன் பண்ணிடுவோமா?
ஆமாம், பண்ணிடுங்க பை, வாங்க.
பண்ணிடுங்க. திறங்க திறங்க. வா, இங்கே பாரியா, வாட்ஸ்அப் பாரியா, பலா பலா பலான்னு மின்னுது.
ஸோ எஸ், நம்மக்கிட்ட வந்து ரோலெக்ஸ்லேருந்து Tissot, Seiko, Audemars Piguet, Omega, Cartier, Patek Philippe, Tag Heuer, Michael Kors, Rado. ஓகேவா? ஸோ வந்து எல்லா மோஸ்ட் லக்ஸரியஸ் பிராண்டுமே நம்ம கவர் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேவா? ஸோ அண்ட் எல்லாமே வந்து the most highest quality, நல்ல குவாலிட்டி மட்டும்தான் பண்ணுறோம். தயவு செய்து நீங்கள் வந்து மற்ற ஷாப்பு கூட கம்பேர் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நேரில் வாங்க, வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு தொட்டு பாருங்க. நேரில் வரக்கூடாதுன்னு நான் சொல்லலை, சரிங்களா?
ம்
ஸோ ஆன்லைன் மட்டும்தான் அப்படின்னா நாங்கள் சொல்ல கிடையாது. டேரெக்டாக வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
இது என்ன வாட்ச் பாய்?
ஸோ இது ரேடோ பை.
காட்டுங்க, ஒன்று காட்டுங்க மக்களுக்கு.
ஸோ வந்து இது ரேடோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த மாடலு. ஸோ ஆட்டோமேட்டிக் தான். ஸோ வந்து பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு கல்யாண மாப்பிள்ளைக்கு, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் போடலாம்.
ம் யாரும் கிஃப்ட்டு கொடுக்கணும்னா வந்து வாங்கிக்கலாம்ல,
கிஃப்ட்லாம் கொடுக்கணும்னா போடலாம். இது 5 லட்ச ரூபா வருது வாங்க போகும்போது. நம்மக்கிட்ட வந்து ஒரு 13 ரூபாயில கொடுத்துடலாம்.
அந்த மாதிரி கொடுக்குறீங்க.
ஓகேவா? ஸோ ஒரு கிஃப்ட் பண்ணும்போது ஒரு குவாலிட்டியாக நீங்கள் கிஃப்ட் பண்ண முடியும்.
சரி, ஓகே.
பாருங்கள், ரோலெக்ஸில் பாருங்கள். ஸோ சப்மரீனர் இருக்குது. ஸோ டேட் ஜஸ்ட் இருக்குது. டேட் ஜஸ்ட்லாம் சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், பிளெயின் டெய்ல் இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான டெய்ல் இதெல்லாம், சரிங்களா? ரொம்ப ஃபுல்லாக தக தக்கன்னு தங்கம் மாதிரி மின்னும். ஓகேவா? கோல்டு கலரில். ஓகே, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதுலேயே வந்து எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். இங்கே பாருங்கள். ஸோ டைமண்ட்ஸு, டைமண்ட் பெசில் இருக்குது. அண்ட் வந்து ஸ்கை ப்ளூலேயே அந்த ஒரு மாதிரி தண்டர் போல்ட் மாடல், ரொம்ப இதெல்லாம் எக்ஸ்க்ளூசிவ் மாடல் இதெல்லாம். ஓகேவா? ஸோ வந்து ஸ்பிரிட்டு அண்ட் வந்து பெப்சி இருக்குது. ஓகேவா? So green dial, Submariner, so President. So அதிலே க்ரீன் டைல் இருக்குது. ஓகேவா? அண்ட் சீக்கோலாம் பாருங்கள், டிவி மாடல் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சீக்கோலாம் வந்து 100% ஒரிஜினல். சீக்கோவில் வந்து சீக்கோ ப்ரெசேஜ் இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. சீக்கோ ப்ரெசேஜ் நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு அரௌண்ட் 19,000 to 20,000 வருது. வாங்க போனால் 50,000 ரூபா வரும். ஓகே, அண்ட் இதுலேயே க்ரீன் டைல் பாருங்கள், ரோலெக்ஸ்லேயே க்ரீன் டைல் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான டைல்ஸ் எல்லாமே. ஓகே, அண்ட் வந்து உங்களுக்கு வந்து ஏபியில் பாருங்கள். ஸோ நான் நிறையா ஸ்டாக்ஸ் ஏபியில் வச்சுருக்கேன். ஓகே, இங்கே பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஏபியில் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ், ஃபுல்லாகவே ஆட்டோமேட்டிக். இதெல்லாம் வாங்க போனால் இப்போ உங்களுக்கு வந்து எப்படி இருந்தாலும் 1 கோடி 2 கோடி வரும். பட் நம்மக்கிட்ட மாஸ்டர் பீஸ் எல்லாமே மாஸ்டர் காப்பி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற ப்ரைஸு 12,000 to 15-16,000 வரையும் இருக்குது. So based on the quality, okay, and demand. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 32,000 வரும். ஓகே, ஸோ ஃபுல் ஆட்டோமேட்டிக். நீங்கள் ஜஸ்ட்டு டூர்பியான் எல்லாமே ஒர்க்கிங், பயங்கரமாக ஓடும். அண்டு ஸ்ட்ராப்பு ஸோ நல்லாயிருக்கும். 30,000 வரும். நெகோஷியேட் பண்ணிக்கலாம், எல்லாமே ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணிக்கலாம். அண்ட் ரேடோ நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, வின்டேஜ் மாடல் கேட்டீங்க. ஸோ உங்களுக்காக ரேடோ வின்டேஜ் வச்சுருக்கோம். நல்ல ஹெவி மாடலு, ஃபுல் ஆட்டோமேட்டிக். ஓகேவா? ஸோ இதிலே வந்து உங்களுக்கு வந்து ரேடோ டயாஸ்டாரில் லேட்டஸ்ட் டயாஸ்டாரு நம்மக்கிட்ட இருக்குது அவைலபிளாக, பார்த்துக்கோங்க. இது லேட்டஸ்ட் டயாஸ்டாரு, இது வந்து வின்டேஜ் ஸ்ட்ராப்பு. ஓகேவா? பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், வின்டேஜ் ஸ்ட்ராப் கிட்ட வாங்க. ஸோ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், தெரியுதுங்களா? ஸோ இது வந்து vintage gold strap. Okay, so ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரெண்டுமே உங்களுக்கு மினிமம் உங்களுக்கு வந்து காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 15,000 வரையும் வரும். ஓகேவா?
பாய், அந்த மர்ம பெட்டி எடுங்க பாய் முதல்ல. இதெல்லாம் பார்த்துட்டாங்க பாய்.
பார்த்துட்டாங்க. மர்ம பெட்டி எடுக்கணுமா உங்களுக்கு?
மர்ம பெட்டி காட்டுங்க பாய். இதெல்லாம் ஏகப்பட்டது இருக்குங்க.
அது வந்து மர்ம பெட்டின்னு நம்ம ரகுமான் பாய் வந்து பேரே வச்சுட்டாப்புல. அது பேர்.
அந்த பெட்டி எடுங்க பாய், அதுக்காண்டி தான் வெயிட்டிங்கு. மேலே போடுங்க பாய் துணியை.
ஆமாம்,
இந்த இருக்கு மர்ம பெட்டி. எப்பா இந்த பெட்டி தூக்குப்பா.
தூக்குங்க தூக்குங்க.
இதை ஓப்பன் பண்ணி காட்டுங்க ஆஜி.
ஸோ இது வந்து ப்ரீமியம் வாட்சஸ். ஓகே, ஸோ நான் பேஸ்ட் ஆன் the quality, நான் குவாலிட்டி பொறுத்து ரேட்ஸ் எல்லாம் இருக்குது, ரேட் பொறுத்து. ஸோ நம்ம வந்து ஹெவி ப்ரீமியம் இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் கேட்டால் மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவீங்க, ஏன்னா ஹை குவாலிட்டி.
ஆமாம், ஸோ நம்மக்கிட்ட மேக்ஸிமம் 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 4 லட்ச ரூபா வரையும் மாஸ்டர் காப்பி வாட்சஸ் இருக்குது.
சரி, ஓகே.
4 lakhs வரையும் இருக்குது. So same ditto original 1:1.
master காப்பியே 4 லட்ச ரூபான்னா அப்போ
ஆமாம், 1:1 சூப்பர் க்ளோன்னு சொல்லுவாங்க அதெல்லாம்.
ஓகே,
ஸோ அதெல்லாம் எக்ஸ்க்ளூசிவ் ஆர்டர்ஸ் பேசிஸ். இப்போ என்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வீடியோ அனுப்பிச்சிருவேன்.
சரி
நீங்கள் எனக்கு இதுதான் வேணும்னு ஆர்டர் கொடுத்து எனக்கு ஒரு ஹாஃப் பேமெண்ட் எனக்கு பண்ணிட்டீங்கன்னா வித்தின் 2-3 டேஸில் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஓகேவா? So all over India delivery.
பா,
இது எல்லாமே வந்து ஹெவி மாடல்ஸ், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான மாடல்ஸ் எல்லாமே.
அப்படியே ஒன்று ஒன்றா பேர் சொல்லுங்கள்.
ஸோ ஆமாம், ஸோ இந்த பாருங்கள். ஸோ இந்த வெர்சாச்சே வந்து 100% original Versace, no copy, no copy, 100% original. ஓகேவா? டாமினஸ் சொல்லுவாங்க. இது வாங்க போனால் 1 லட்சம், நம்மக்கிட்ட 40,000 ரூபா. ஓகேவா? 100% ஒரிஜினல். அண்ட் வந்து நம்ம பிஜேபி அண்ணாமலை அவங்க போட்டு ஃபேமஸ் ஆச்சு ரஃபேல் மாடல் பெல் அண்ட் ரோஸில். ஸோ இது வந்து அதே பெல் அண்ட் ரோஸில் நமக்கு மாடல் கொண்டு வந்து இதெல்லாம் எக்ஸ்க்ளூசிவ், யார்கிட்டயுமே இல்லை பெல் அண்ட் ரோஸ்லாம். இன்னைக்கு எந்த கடைக்கு போனாலும் பெல் அண்ட் ரோஸ்லாம் கிடைக்காது. ஸோ நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 17 to 18 code பண்ணுறோம்.
சரி,
அண்ட் இந்த பாருங்க, இந்த ஃபதாக் ஃபிலிப்லாம் யார்கிட்டையுமே அவைலபிள் இல்லை. ஓகே, ரொம்ப பியூட்டிஃபுல்லான பெசல், டைமண்ட் பெசல், அந்த ரெட் டைமண்ட் வச்சு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ லாக்லாம் ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும் உள்ளே பார்க்குறதுக்கு. இதெல்லாம் எங்கேயுமே கிடையாது. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 24,000 நம்ம கோட் பண்ணுறோம். ஓகேவா? ரொம்ப ப்ரீமியம் ஃபட்டாக் ஃபிலிப். அண்ட் அதே மாதிரி ஏபி இருக்குது. ஸோ ஏபிலேயே நிறையா குவாலிட்டிஸ் இருக்குது. ஓகே, அண்ட் இது வந்து ஃபுல்லாகவே வந்து 100% ஹை குவாலிட்டிஸ் மட்டும் தான் நம்ம பண்ணுறோம்.
எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பாருங்கள். டூர்பியான்லாம் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுது பாருங்கள். டூர்பியான் நான் வந்து உங்களுக்கு ரெண்டுமே வச்சுருக்கேன். So first quality and second quality. நீங்கள் இந்த பிளாக் பாருங்கள். ஸோ இது வந்து நீங்கள் வேறு இடத்துல வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி க்ளோஸ் ஆகிருக்கும், டூர்பியான் க்ளோஸ் ஆகிருக்கும். ஓகேவா? இது வந்து நீங்கள் கம்பேர் பண்ணக்கூடாது. என்கிட்ட இருக்கிற பீஸ் வந்து இந்த டூர்பியான் ஓடுறது தெரியும், இந்த மாதிரி டூர்பியான் ஓடுறது க்ளீனாக தெரியணும். ஸோ இந்த மாதிரி அதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் வச்சு நம்ம மறைச்சிருக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ இதுதான் master quality, heavy quality. So இமீடியட்டாக நீங்கள் நம்மளோட டிடபிள்யூ வாட்சஸில் கிராப் பண்ணிக்கோங்க. ஓகே, அண்ட் அதே மாதிரி டியூடர், ரோலெக்ஸுக்கு ஆல்டர்னேட்டிவான ஒரு வாட்ச் டியூடர். டியூடரில் வந்து குரோனோகிராஃபு வேறு லெவலில் இருக்குது. யார்கிட்டையுமே இதெல்லாம் அவைலபிள் இல்லை இந்த பிராண்டெல்லாம், டியூடர்லாம். ஸோ வந்து நீங்கள் இமீடியட்டாக கிராப் பண்ணிக்கோங்க. நம்மள்ட்ட டியூடரில் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ரோலெக்ஸ்லேயே ப்ரீமியம் இந்த பாருங்கள், டேட்டோனா இருக்குது, கோல்டு டெய்லு. அண்ட் வந்து ஏபி இருக்குது பாருங்கள். ஏபியில் sunburst full gold Royal Oak எப்படி இருக்குது பாருங்கள். தக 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 தகன்னு மின்னுது. ஸோ ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக், வேறு லெவலில் இருக்கும் அதெல்லாம். ஓகே, அண்டு இந்த பாருங்கள் டைகர் டைல் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ரோலெக்ஸில் ஒரு மாதிரி கோடு கோடாக வந்திருக்கும். டைல் ரொம்ப பியூட்டிஃபுல்லான டைல். இதெல்லாம் எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். ஓகேவா? ஸோ எக்ஸ்க்ளூசிவான வாட்சஸ். அண்ட் அதே மாதிரி வெர்சாச்சேல இருக்குது டிவி மாடல். இந்த பாருங்கள். ஸோ நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. Jacob and Co, Jacob and Co வந்து ரொம்ப ப்ரீமியம். இதெல்லாம் ஹை குவாலிட்டி. இதுலேயே 3 குவாலிட்டி வருது. அது யாரும் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க விற்கிறவங்க. ஓகேவா? பட் நம்ம வந்து ஒன்லி ஹை குவாலிட்டி மட்டும்தான் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக வேறு லெவலில் இருக்கும் ஜேக்கப் அண்ட் கோ. ஸோ நீங்கள் வாங்க போனால் 1 கோடி ரூபா. பட் நம்மக்கிட்ட வெறும் 38,000 கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ எக்ஸ்க்ளூசிவ் வாட்சஸ் நிறையா இருக்குது. ஆமாம், இந்த ப்ளூ வாட்ச் இருக்குது, ஏபி ப்ளூ, ஃபுல் ப்ளூ, ஷாருக் கானோட எடிஷன். இதெல்லாம் வந்து 24 வரும். ஓகே, ஸோ இந்த மாதிரி ப்ரீமியம் வாட்சஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஒரிஜினல் வேணும்னா ஒரிஜினல், காப்பி வேணும்னா காப்பி.
ஓகே, காப்பி
ஓகேவா? எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஈவன் ரோலெக்ஸ் கூட ஒரிஜினல் வேணும்னா எங்களால் அரேஞ்ச் பண்ணி தர முடியும்.
பண்ண முடியும்.
And even though we are buying, உங்கள்ட்ட ஒரிஜினல் ரோலெக்ஸ் இருக்குது, ரேடோ இருக்குது, ஒமேகா இருக்குது, ஆடிமா பிகே இருக்குது, ஃபெட்டக் ஃபிலிப் இருக்குது, வேஷ்ரான் கான்ஸ்டன்டின் இருக்குது.
okay,
ஸோ எந்த வாட்ச் உங்கள்கிட்ட இருக்கோ நாங்கள் வந்து பை பண்ணிப்போம்.
அது கூட பண்ணுறீங்க.
ஓகேவா?
சரி ஓகே
ப்ரீ ஓன்டு ஒரிஜினல் வச்சுருக்கீங்கன்னா பை பண்ணுவோம், காப்பினா பை பண்ண மாட்டோம்.
ஓகே சரி ஓகே.
ஓகே, ஸோ வந்து கண்டிப்பாக ட்ரஸ்டபுளாக வாங்கலாம், டேரெக்டாக வாங்க. ஓகேவா? ஸோ வந்து கான்டாக்ட், ஆமாம், அட்ரஸ் கொடுப்பேன்.
கான்டாக்ட் நம்பர் இருக்கும், கால் பண்ணிங்கன்னா அட்ரஸ் கொடுப்பாப்புல, வந்து டைரெக்டாக பார்த்து கூட நீங்கள் வாங்கலாம்.
சென்னை தான், சென்னை பேஸ் தான் நாங்கள்.
ஓகே
ஸோ வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நான் இன்ஸ்டாகிராம் பேஜ் TWI watch 2 அப்படின்னு சொல்லி போட்டேன், இன்ஸ்டாகிராமில் வரும்.
ஓகே
ஸோ இன்ஸ்டாகிராமில் எங்கள் ஸ்டாக்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள் நம்மளோட ஸ்டோருக்கு. வர முடியாதவங்களுக்கு ஆல் இந்தியா டெலிவரி. ஸோ வந்து நீங்கள் எங்கே இருந்தாலுமே டெலிவரி உங்களுக்கு பண்ணப்படும். And even though world wide delivery பண்ணுறோம். ஸோ வந்து சுவிட்சர்லாண்டு போகுது, ஸோ ரஷ்யா போகுது, அண்ட் வந்து லண்டன் போகுது, அமெரிக்கா போகுது. ஸோ நம்ம வாட்சஸ் நிறைய பேர் வாங்குறாங்க விருப்பப்பட்டு. நம்ம அமெரிக்கா வாழ் தமிழர்கள் வாங்குறாங்க, Malaysia, Singapore, so all over the world shipping பண்ணுறோம்.
பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ வேணுன்றவங்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், நம்மளோட சப்ஸ்கிரைபர் யாரும் வந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச பிராண்டை இந்த வீடியோவில் காமிச்ச பிராண்டை கமெண்ட் பண்ணுங்கள்.
பிராண்ட், ஆமாம், இந்த வீடியோவில் காமிச்ச பிராண்டை நீங்கள் அதிக அதிகமாக கமெண்ட் பண்ணீங்கன்னா, ஸோ எஸ், இப்போ நிறைய பேர் வந்து உதாரணத்துக்கு நிறைய பேர் ரோலெக்ஸ் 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 கமெண்ட் அதிகமாக வந்துச்சுன்னா, ஸோ வந்து நாங்கள் அதுல இருந்து யார் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்களோ அதுல இருந்து ஒரு ஆளுக்கு வந்து நாங்கள் அந்த பிராண்டோடைய வாட்ச் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம்,
பண்ணுங்கள். நிறைய வாட்ச் எந்த பிராண்டு கமெண்ட் வருதோ அதுலேருந்து ஒரு ஆள் எப்படியோ வாட்சை கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை வந்து நம்ம டைரெக்டாக இங்கே வர வச்சு கொடுத்துருவோம்.
வர வச்சே கொடுத்துடலாம்.
ஓகேங்களா?
ஓகே,
ஸோ வீடியோக்கு வந்து லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். Okay, thank you, bye.
Bye.